எங்கப்பா இவ்வளோ கறி திங்க முடியுமான்னு தெரியலையே. டொண்டடை வாங்க, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம உப்பு கறி தாங்க பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சட்டியை திறந்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் தாங்க உப்பு கறியெல்லாம் இருக்குது. இதை ஃபஸ்ட்டு பா வேறு லெவலில் வாடை அடிக்குதுங்க. வாங்க இப்போ கரண்டியை விட்டு கிண்டுவோம், ஏன்னா அடி பிடிச்சிரும்ல. சரின்னு சொல்லிட்டு நல்லா கிண்ட ஆரம்பிச்சிடுங்க. இங்கே பாருங்கள் கறி, இவ்வளோ கறி, அடேங்கப்பா ஊரே சாப்பிடலாம் போலுக்கு, அந்த அளவுக்கு இருக்குதுங்க. சரி நல்லா கிண்டலாம்னு சொல்லிட்டு நல்லா கிண்ட ஆரம்பிச்சுங்க. நல்லா பட்டை மிளகாலாம் போட்டு வெங்காயத்தெல்லாம் போட்டு வேறு லெவலுங்க. அழகா எடுத்து ஒரு நக்கு நக்கி பார்த்தேன், வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி டக்கு டக்குன்னு வெட்ட ஆரம்பிச்சிட்டுங்க. அழகாக அப்படியே மலை சாரல் போல் தூவி விட்டேங்க. அப்பா தூவி விட்டதுக்கப்புறம் விட்டு கரண்டி எடுத்து கிண்டினதுக்கப்புறம் வாடை கமா கமான்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து உப்பு கறிங்கிறது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. சரி எல்லாம் சாப்பிட உட்காந்துருச்சுங்க. கறியை எடுத்து பார்த்துங்க, அப்படியே மிளகா அதுக்கும் வேறு லெவலில் இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்துங்க, டேஸ்ட்டு அல்டிமேட்
இருக்குங்க. சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் உப்பு கறியெல்லாம் காரசாரமாக இருக்குதுங்க. அப்பா பாருங்களேன், டேஸ்ட்டு வேறு லெவலில். இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இனி நாளைக்கு பார்க்கலாம். பாய்.